எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யானை எவ்வளோ பெருசு, அதனுடைய பலம் என்ன அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அதே யானையை ஒரு சின்ன சங்கிலியால் சின்ன வயசுலேருந்தே கட்டி போடும் பொழுது அதை இழுத்து இழுத்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது நம்மளை விட ஒரு பெரிய சங்கிலி, பெரிய பலம் வாய்ந்தது அப்படின்னு அதை விட்டு விலகிறதுக்கு முயற்சியே செய்யாது. அந்த ஒரு சின்ன சங்கிலிக்கு அவ்வளோ பெரிய யானை கட்டுப்பட்டு இருக்கும். அதுபோல் நம்மளுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்னு சொன்னால் நாம் அதில் ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் நிறைய பெரிய விஷயங்கள்லாம் செஞ்சு நம்மளால் சாதிக்க முடியும். எல்லா திறமையும் நம்மக்கிட்ட இருக்கும். ஆனால் நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் அதை செய்யாத, ஏமாந்துருவா, ஏமாற்றிடுவாங்க, ஓடிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி சொல்லியே அந்த வாய்ப்பு கிடைச்சுமே நம்மளுக்கு பயன்படுத்த முடியாத விட்டுடுறோம். முதல்ல நீங்கள் உங்களை நம்புங்க. உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படின்னு நீங்கள் முதல்ல டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை செய்யலாமா வேணாமா அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு செயலை செய்யுங்க. கண்டிப்பாக வெற்றி பெறலாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். myv three ads-இல் இன்றைக்கி எதை பற்றி பார்க்கலான்னா, ரெண்டு நாளாக myv three ads-இல் சில அப்டேஷன் காரணமாக சைட்டு கொஞ்சம் ஸ்லோவாக வந்திருக்கும். நிறைய பேர் வீடியோ பார்க்காம இருந்திருப்பீங்க. ஆனால் மேக்ஸிமம் பார்த்துட்டிங்க அப்படின்றத உறுதியாக நம்புகிறேன். ஆகஸ்ட் மாதத்துக்கு Time saver வரப்போகுது இல்லையா, நாளைக்கு வரப்போகுது. அது நாளை மாலை ஒரு அஞ்சு மணி, ஆறு மணி, எட்டு மணி எப்போ வேணாலும் வரலாம். அது சார்ந்த அறிவிப்பு வரும். எம்டி சார் சொல்லுவார். சொன்னால் நம்ம சேனல்லையும் அது சார்ந்த வீடியோ போடலாம். Time saver எதுக்கு சார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். நீங்கள் உங்களுடைய அமௌண்ட்டை சீக்கிரமாக அடிப்பதற்கு, உங்கள் நேரத்தை குறைப்பதற்கு உண்டான செயல் தான் Time saver. இந்த Time saver எடுக்கணும்னா நான் என்ன சார் பண்ணணும்? நீங்கள் முதல்ல கிரௌனாக மாறி இருக்கணும். நாளைக்கு வரைக்கும் யாரெல்லாம் கிரௌனாக மாறி இருக்கீங்களோ உங்களுக்கு கீழே ஒரு கிரௌனை இன்றைக்கோ நாளைக்குள்ளே கொண்டு வந்து கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் டைம் சேவருக்கு எலிஜிபிள். Time saver எத்தனை ஸ்டார் இருக்குது, எவ்வளோ நேரம் குறைக்கப்படும்? டைம் சேவரில் மூணு இருக்குது. Two star, four star, eight star இருக்குது. டூ ஸ்டார்னால் என்ன சார்? வருஷத்துக்கு ஒரு கிரௌன் நம்பரை கொடுத்தீங்கன்னா நீங்கள் டூ ஸ்டார். ஒரு வீடியோவுக்கு ரெண்டு ரூபாய் வரும், இருபது ரூபாய் வரும். ஃபோர் ஸ்டார்னால் என்ன சார்? ஆறு மாதத்துக்கு ஒரு கிரௌன் நம்பரை நீங்கள் கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா ஒரு வீடியோவுக்கு நாலு ரூபாய் வரும், நாற்பது ரூபாய் வரும். எயிட் ஸ்டார்னால் என்ன சார்? மூணு மாதத்துக்கு ஒரு கிரௌன் நம்பரை கொடுக்கணும். ஒரு வீடியோவுக்கு எட்டு ரூபாய் வரும், எண்பது ரூபாய் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய அமௌண்ட்டு அடிக்கிற நேரம் சீக்கிரமாக குறையும். யாருக்கு சார் இந்த time saver eligible? Only crown மெம்பருக்கு மட்டும்தான் எலிஜிபிள். வேறு யார் சில்வர், கோல்டு, டைமண்ட் இவங்களுக்கெல்லாம் Time saver எலிஜிபிளானா கட்டாயம் கிடையாது. இந்த Time saver எடுக்கிறதுக்காக நிறைய பேர் நிறைய போட்டியெல்லாம் போட்டு நிறைய பேர் அப்டேஷன் நேற்று கொடுத்துருப்பீங்க. இன்றைக்கி கால் வந்திருக்கும், இன்னும் பின் வந்திருக்காது. கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள், நாளைக்கு வந்துடும். நிறைய பேர் இன்றைக்கி கொடுத்துருப்பீங்க அப்கிரேடு ரிக்வஸ்ட்டு, கால் வரலனாலே நாளைக்கு வந்துடும். கண்டிப்பாக நாளைக்கு ஈவினிங்குள்ளே உங்களுக்கு பின் வந்துடும். யாரும் பயப்பட தேவையில்லை. சில நபர்கள் கேட்கலாம், சார் ரெண்டு நாள் வெரிஃபிகேஷனுக்கு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் எடுத்துப்பாங்க, பின் அனுப்புறதுக்கு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் எடுத்துப்பாங்கன்னு சொன்னாங்களே, இப்போ எப்படி சார் உடனே வரும்னா? ஏன்னா இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக கிரவுண்ட் மெம்பரை பிடிக்கிறதுன்ற ஒரு பெரிய விஷயம், குதிரை கொம்பாக இருக்குது இல்லையா? அப்படி வந்தவங்களை நம்மளுக்கு கீழே கொண்டு வந்தால் நம்ம டைம் சேவருக்கு எலிஜிபிள் ஆகலாம் அப்படின்னு நிறைய பேர் ட்ரை பண்ணி அனுப்பிட்டு இருக்கும்போது நிறுவனமும் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து ஒரு மாதம் ட்ரை பண்ணி ஒரு கிரௌனை கொடுக்குறாங்க.
அது இப்படி கொடுத்தாருன்னா அவளுக்கும் ஒரு இன்கம் வாய்ப்பு கிடைக்குது, அவருடைய அப்ளைனுக்கும் Time saver கிடைக்குது அப்படின்றத கருத்தில் கொண்டு நாளைக்கு துரிதமாக உங்களுக்கு பின்னு சீக்கிரமாக அனுப்பிச்சிடுவாங்க. அதனால் எவ்வளோ சீக்கிரமாக உங்களால் பணம் செலுத்தி டிடியில் அனுப்ப முடியுமோ அந்த மாதிரி அனுப்புனீங்கன்னா நாளைக்கு மேக்ஸிமம் ஒரு நாலு மணிக்கு உள்ளார க்ரௌனை அப்டேட் ஆகிட்டிங்கன்னா நீங்கள் வந்து டைம் சேவருக்கு எலிஜிபிள் ஆகலாம் அப்படின்றத இது மூலிமா சொல்லிக்கிறேன். myv three ads ஒரு நல்ல வேலைவாய்ப்பு இன்றைய லெவலில் கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஒரு படித்த பட்டதாரிங்க கூட ஒரு ப்ரைவேட் கம்பெனிக்கு போனாங்க அப்படின்னா பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. அது நிலையாக கிடைக்குமா அப்படின்னா நம்ம வேலை செய்கிறத பொறுத்து அங்கே நடந்துக்கிறத பொறுத்து இருக்குது. ஆனால் myv three adsல அப்படி கிடையாது. நீங்கள் உங்களுக்கான ஒரு தொகையை ஒரு வருமான வாய்ப்புக்காக செலுத்தி ஒரு சம் பொருள் நிறுவனம் கொடுக்கக்கூடிய ஆயுர்வேதிக் கேப்சூலை பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அதில் உங்கள் திறமையை முழுமையாக செயல்படுத்துனீங்க அப்படின்னா மாதத்துக்கு உங்களால் ஐம்பத்தி நாலாயிரரூபா சம்பாதிக்க முடியும். அந்த மாதிரி இன்றைக்கி ஆயிரக்கணக்கான நபர்கள் சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க. அதில் ஜாயின் பண்ணிகிட்டு இருக்கிற மக்கள் நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. எல்லாத்துக்குமே வாய்ப்பு என்பது ஒன்று தாங்க. அதை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்றத பொறுத்து அதில் வெற்றி வாய்ப்பு நம்மளுக்கு நிர்ணயிக்கப்படுது. உதாரணத்துக்கு ஏற்கனவே கூட நான் சொல்லியிருப்பேன், இருந்தாலும் இன்னொரு டைம் சொல்கிறேன். ஒரு ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா சில பேர்த்துக்கு மேக்ஸே வராது, சுட்டு போட்டால் கூட வராது. ஆனால் அதே கிளாஸில் நாலு பேர் மேக்ஸில் சென்டம் எடுப்பான். அதே கிளாஸு தான், அதே வாத்தியார் தான், அதே மேக்ஸ் தான். ஏன் அவங்களால முடியுது நம்மளால் முடியல? அவங்களுக்கு அதில் புரிஞ்சுக்கிற ஒரு தன்மை இருக்குது, ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. மேக்ஸ் வரலன்னா அதில் எனக்கு புரிஞ்சுக்கிற தன்மை இல்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதுதான் காரணம். ஆனால் எல்லாமே ஒன்று தான். அந்த மாதிரி நம்ம ஒரு ஆன்லைன் ஜாப் பண்ணுறோன்னா வாய்ப்பு myv three adsல ஒன்று தான். நீங்கள் டைமண்ட் ஆகலாம், க்ரௌனு, கோல்டு எது வேணாலும் ஆகலாம். அதை மாறிட்டு சில பேர் அதே லெவலில் இருக்கிறாங்க. நான் மட்டும் வந்தால் போதும்பா, நான் யாரையும் சேர்த்த மாட்டேன், திடீர்னு கம்பெனி ஓடிடுச்சுன்னா என்ன பிடிச்சிப்பாங்க அப்படின்னு இருப்பாங்க. அதில் சில பேர் முழுமையாக நம்பிக்கை வச்சுருக்கிறவங்க பரவாயில்ல, எனக்கு கிடைச்ச வாய்ப்பு என் நண்பர்களுக்கிட்டும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்து இன்றைக்கி அவங்களுக்கு நிறைய திட்டத்தெல்லாம் சொல்லி கொடுத்து இன்றைக்கி பெரிய லெவலில் சாதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நிறுவனமும் அடுத்துக்கு அடுத்து நிறைய விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து நிறைய இடங்களில் ஆஃபீஸ் வரப்போகுது. இந்தியா, தமிழ்நாடு மட்டும் இல்லாத இந்தியா முழுவதுமே ஆஃபீஸ் வரப்போகுது. ஒரு நல்ல வாய்ப்பு, எல்லாரும் பயன்படுத்திக்கிங்க அப்படின்றத சுருக்கமாக சொல்லிக்கிறேன். புதிய நபர்கள் myv three adsல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளே எழுத்துற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக myv three adsல இணைத்து விடலாம். ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் ஃபோன் பண்ணுங்கள். இந்த விஷயத்தில் நான் ஒன்று சொல்லிக்கிறேன். நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணுறீங்க, வாட்ஸ்அப் பண்ணுறீங்க. அட் அ டயத்தில் என்னால் கண்டிப்பாக பதில் சொல்ல முடியாது. எனக்குன்னு சில பல வேலைகள்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு ஃபோன் எடுக்கலை அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். அதேமாதிரி வாட்ஸ்அப் பண்ணி கூட ரிப்ளை பண்ணலை அப்படின்னு சொன்னால் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், நான் பார்த்துட்டு கண்டிப்பாக பண்ணுவேன். சில பேர் சொல்லலாம், சார் எனக்கு ஃபோன் பண்ணியே ரெஸ்பான்ஸ் இல்லை, வாட்ஸ்அப் பண்ணியே ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா நான் ஏதாச்சும் ஒரு வேலையில் இருந்திருப்பேன், அதனால தான் பண்ணாமல் இருப்பேன். அதனால் யாருக்காச்சும் ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்ணி நான் ரிப்ளை பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக அதுக்கு என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். இனி வரும் காலங்களில் அந்த மாதிரி அவாய்ட் பண்ணாத மாதிரி பார்த்துக்கிறேன். அப்படி பண்ணாலே தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் அடுத்த மெசேஜோ அல்லது ஒரு காலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். மேக்ஸிமம் காலையில் பத்து மணிக்கு முன்னாடி பண்ணுங்கள், அது கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பேன். ஈவினிங் அதேமாதிரி ஒரு அஞ்சரை மணிக்கு மேலே பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பேன்றதை இது மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன்.